இப்ப நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் செல் சுழற்சினா என்ன அதுல இருக்க இடைநிலை மற்றும் மைட்டாசஸ் நிலைகள் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் இப்பதான் அந்த இடைநிலைன்னு சொல்லக்கூடிய நிலைகள்ல மூன்று நிலைகள் இருக்கு அது ஜி ஒன் எஸ் மற்றும் ஜி டூ அப்படின்னு சொன்னாங்க அந்த ஜி நிலை அப்படின்னு பார்த்தோம்னா மைட்டாசிஸ் மற்றும் டிஎன்ஏ படியெடுத்தலின் மைட்டாசிஸ்னா என்னது ஃபேஸ் அதுல மற்றும் டிஎன்ஏ படியெடுத்தல் அப்படினாவே எஸ் ஃபேஸ் ஞாபகம் தூடணும் எஸ் ஃபேஸ் இந்த துவக்கத்திற்கும் இடையே நடுவுல தான் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஜீவன் நிலை இருக்கு அப்படின்றதுதான் இந்த லைன்ல சொல்றாங்க ஜீவன் நிலையின் போது செல்லானது வளர்ச்சிதை மாற்ற அளவில் செயல்பாட்டு தன்மையுடனும் மற்றும் தொடர்ந்து வளரும் தன்மையுடனும் வளரும் தன்மை அதனாலதான் இந்த குரோத் ஃபேஸ் ஒன் அப்படின்னு சொல்றான் காணப்படும்

இப்ப நம்ம எஸ்பேஸ்ல என்ன பண்ணனும் அப்படின்னா எல்லாமே ஜெராக்ஸ் எடுக்கும் அதாவது எப்படி சொல்லலாம்னா ஒன்னா இருக்கிறது இரண்டாம் மாறும் இப்ப நான் இருபத்தி மூணு குரோமோசோம் பேர்ஸ் தான் இருக்குன்னு அப்படின்னா அங்க என்னவாகும் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறாம் மாறும் இருபத்தி மூணு பேர்ஸ் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டா பிரியும் சோ அப்படியே அந்த பிரிதலுக்கு என்ன வேணும் தலைபொருள் வேணும் இல்லையா ஒரு தலைபொருள் அப்படின்னா இப்ப ஜெராக்ஸ் அடிக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல என்ன வேணும் பேப்பர் அதுக்கான மை பிரிண்டிங்கான மை இதெல்லாம் இருந்தாதான் என்ன நடக்கும் ஜெராக்ஸ் நடக்கும் சோ அந்த மாதிரி தளபொருள் திரிகை அடைய பிரிகை அடையணும் அப்படின்னா அங்க அதுக்கு என்ன தேவைப்படுது தளபொருள் தேவையடையுது சோ அந்த தளபொருள் தேவையான தளபொருள் இந்த இடத்துல என்ன பண்ணப்படுது உற்பத்தி செஞ்சு ரெடியா எல்லாம் ரெடியா வச்சுக்குது எனவே ஜீவன் நிலையானது ஆர் ஆர் டி ஆர் மற்றும் எம் ஆர் என் ஏ மற்றும் பல வகையான புரத உற்பத்தி நிலை என குறிக்கப்படுகிறது சோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிற நிலை ஜிஒன் நிலைன்னு சொன்னோம் அப்ப இதெல்லாம் உருவாக என்னென்ன தேவை ஆர்ஆர்என்ஏ டிஆர்என்ஏ அண்ட் எம்ஆர்என்ஏ இதெல்லாம் தேவைப்படுது இதையெல்லாம் உற்பத்தி செய்யறதுனால இதோ புத புரத உற்பத்தி நிலை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க நெக்ஸ்ட் இந்த நிலையில்தான் செல் பகுப்படைதல் தீர்மானிக்கப்படுகிறது அதாவது என்ன இந்த வார்த்தை இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நிலையில் தான் செல் பகுப்படைதல் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா தலைபொருள் தேவையான தலைபொருள் உற்பத்தி செய்யணும் அந்த ஜி ஒன் பேஸ்ல இருக்கப்ப அந்த செல்லு ஒருவேளை அந்த இடத்துல தேவையான தலைபொருள் உற்பத்தி செய்யப்படவில்லை அப்படின்னா அந்த செல் என்ன பண்ணாது செகண்ட் ஸ்டேஜுக்கு அனுப்பாது செகண்ட் ஸ்டேஜுக்கு போகாது அதே ஸ்டேஜ்ல தங்கிடும் சோ அததான் சொல்றாங்க இந்த நிலைதான் செல் பகுப்படைதலை தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒருவேளை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நீ என்ன பண்ணலாம் அங்க வந்து செக் பாயிண்ட் இருக்கும் செக் பாயிண்ட் தான் எல்லாம் ரெடி ஆயிடுச்சான்னு செக் பண்ணிட்டு ஓகே நீ நெக்ஸ்ட் ஸ்டேஜ்க்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஸ்டிமுலேட்டர் ஒரு சிக்னலை கொடுத்தா மட்டும்தான் அது என்ன பண்ண முடியும் எஸ் பேஸுக்கு போக முடியும் இப்போ சிக்னல் கிடைச்சிருச்சு இப்போ இது எங்க வந்துருச்சு எஸ் நிலைக்கு வந்துருச்சு இந்த எஸ் நிலையில என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குரோமோசோம்களில் இருக்க டிஎன்ஏ இரட்டிப்பாதல் நம்ம என்ன சொன்னோம் நம்ம நார்மலா நம்ம உடல்ல எண்ணுங்கிறது இருபத்தி மூணு குடிக்குது டூ எண்ணுங்கன்னா நாற்பத்தி ஆற குறிக்குது அப்படின்னு சொன்னோம் இங்க ஆல்ரெடி என்ன சொல்லிட்டா இரட்டிப்பாதல் பாதல் அப்ப டூ என் இன்டூ டூ என்ன சொல்லலாம் போர் என் அப்படின்னு சொல்லலாம் அப்ப நம்ம உடல்ல இருக்க டிஎன்ஏவோட அளவு என்ன அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லணும் போர் என்ன இருக்கு நம்ம எக்ஸாம்ல டூ என்ன இருக்கா போர் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டான்னா நம்ம என்ன சொல்லணும் நம்ம இரட் எஸ் பேஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுல இருக்க பொருட்கள் என்னவா மாறிடுது போர் என்ன மாறிடுது டூ என்ன ஆல்ரெடி இருந்தது இரட்டிப்பார்தலின் காரணமாக போர் என்ன மாறிடுச்சு மற்றும் எஸ்டோன் புரதங்களின் உற்பத்தி ஆகியவையும் நடைபெறும் என்ன இது இஸ்டோன் புரதம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம குரோமோசோம்கள் சொன்னோம் இல்லையா அந்த குரோமோசோம்களுக்கு நடுவுல டிஎன்ஏ வந்து என்ன சொல்ற ஒரு நியூக்ளியோ அதாவது ஒரு நியூக்ளியோசோம்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபார்ம்ல இருக்கும் அந்த நியூக்ளியோ ஃபார்ம் எதனால ஏற்படும் அப்படின்னா இந்த இஸ்டோன் புரதங்கள் அப்படின்ற ஒரு புரதங்கள் ஒன்னோடு ஒன்னு ஒட்டி இருக்கிறதுனாலதான் ஏற்படும் இந்த இஸ்டோன் புரதங்களின் உற்பத்தி எல்லாமே நடைபெறுது இந்நிலையில் ஒரு செல்லின் டிஎன்ஏ அளவு இருமடங்கு ஆகிறது அப்படின்னு சொல்றாங்க இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க டிஎன்ஏவின் ஆரம்ப அளவு டூ சி தான் நம்ம அங்க டூ என்ன வச்சுக்கிட்டோம் டூ என்று குறிப்பிடப்பட்டால் அது என்னவாகும் இரட்டிப்பாவதுனா போர் சி என்ற அளவுக்கு அதிகரிக்கிறது ஜி நிலையில் செல்லானது இரு மைய அதாவது டூ என் என்ற எண்ணிக்கையில தான் குரோமோசோம்களை வச்சுட்டு இருக்கோம் அதுவே எஸ் நிலைக்கு பின்னரும் குரோமோசோம் அதே நிலையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஜி ஒன் நிலையில செல்லானது இருமைய அதாவது டூ என் என்ற எண்ணிக்கையில் குரோமோசோம்களை கொண்டிருந்தால் எஸ் நிலைக்கு பின்னரும் குரோமோசோம் அதே எண்ணிக்கையில் இருக்கும் அதாவது டூ என் விலங்கு செல்களில் எஸ் நிலையின் போது குரோமோசோம் இரட்டிப்படைதல் நடக்கும் இந்த நிலை அதுக்கப்புறமும் அதே எண்ணிக்கையில் இருக்கும் அப்படிங்கிறது தப்பு குரோமோசோம்களை கொண்டிருந்தால் எஸ் நிலைக்கு பின்னர் என்னவா மாறிடும் இருக்கும் இப்ப நார்மலா நம்ம எல்லாமே ரெண்டா பிளவுபடுதுன்னு சொல்லிட்டா அதுல டிஎன்ஏ இரட்டிப்பாதல்னு சொல்லிட்டோம் அதே போல சைட்டோசோம் சைட்டோபிளாசம்னு சொன்னோம் இல்லையா அதுல சில நுண் செல்லுறுப்புகள் இருக்குன்னு சொன்னோம் அதுல சென்ட்ரியோல்னு ஒரு வார்த்தை சொன்னோம் சோ அந்த சென்ட்ரியோல் எங்க இருக்கும் அப்படின்னு நம்ம உட்கருக்கு வெளியில இருக்கும் சென்ட்ரோசோம் சொல்லுவோம் அது எத்தனை இருக்கும்னு பார்த்தோம்னா ரெண்டா இருக்கும் இதுவும் இங்க என்ன நடக்குது அப்படின்னா இரட்டிப்படைனால இங்க என்ன ஆயிடும் டை சென்ட்ரோசோம் சொல்லுவோம் சை சென்ட்ரியோல் டை சென்ட்ரியோல் அதாவது ரெண்டா மாறிடுது அப்படின்னு சொல்றாங்க இப்ப இந்த இடத்துல எல்லாமே இரட்டிப்படைகள் நடைபெற்றுச்சு இப்ப இங்க இரட்டிப்படைதல் ஒரு ஒரு செக் எல்லாமே இரட்டிப்பாயிடுச்சான்னு ஸ்டேஜுக்கு போகணும் செல் செல் வந்து இந்த கடந்துருச்சு அப்படின்னா அப்படின்னா அதாவது தொட்டுருச்சு அந்த இரட்டிப்பாயிடுச்சு என்ன ஆகணும் இரண்டா பகுப்படைந்தே தீரணும் ஏன் அப்படின்னா அதுக்குள்ள என்ன நடந்துருச்சு எல்லாமே இரட்டிப்பாதல் நடைபெற்றுச்சு அதனால அந்த இடத்துல அந்த செல்லு ரெண்டா பிரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க அடுத்து ஜீட்டு நிலை இந்த நிலையில மைட்டாசிஸ் நிலைக்கு தேவையான புரதங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன இந்த நிலையில் செல் வளர்ச்சியானது தொடர்ந்து நடைபெறுது செல்லோட வளர்ச்சி தொடர்ந்து நடைபெறுறதுனாலதான் ஜி ஒன்னுக்கு அப்புறம் இது ஜி டூ அப்படின்னு க்ரோத் டூ அப்படின்னு நம்ம சொல்றோம் கதிர் இலைகளுக்கு தேவையான புரதங்கள் அந்த சென்ட்ரியோல்னு சொன்ன அது ரெண்டாம் மாறுச்சுன்னு சொன்ன அதுக்கு கதிர் இலைகள் அப்படின்னு சொல்ற ஒரு வகையான இலைகள் ஸ்பைரல் அப்படின்னு சொல்லுவோம் பைபிள்ஸ் அந்த இலைகளை உருவாக்குவதற்கு நம்ம உடல்ல எல்லாமே புரோட்டீனால ஆனதுன்னு சொல்லிட்டோம் சோ அந்த இலையும் புரதத்தால் ஆனதுதான் அதற்கு தேவையான புரதமும் அங்க உற்பத்தி செய்யப்படுகிறது வயது வந்த விலங்குகளில் உள்ள சில செல்கள் செல் பகுப்பை வெளிப்படுத்துவது போல் தெரியவில்லை அதாவது நம்ம உடல்ல இருக்க எல்லா செல்களுமே செல் பகுப்படைந்து ஒண்ணு ரெண்டா மாறுதா அப்படின்னு பார்த்தா இல்ல எக்ஸாம்பிள் இதய செல்கள் இதய செல்கள்லாம் என்ன நடக்கிறது இல்லையா செல் பகுப்பு நடைபெறுதல் இல்லை பல செல்கள் காயம் அல்லது செல் இறப்பின் காரணமாக எப்போதாவது தேவை ஏற்படும் போது மட்டுமே பகுப்படைகின்றன இந்த செல்கள் பகுப்படைவதில்லை மேலும் நிலையில் இருந்து வெளியேறி செல் சுழற்சியின் செயலற்ற நிலையான அமைதி நிலையை அடைகிறது சில செல்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்படியேதான் இருக்கும் எப் ஆஹ் அதாவது ஒரு செல் ரெண்டா பிரிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியேதான் தொடர்ந்து இருக்கும் ஒருவேளை அந்த செல்ல காயம் ஏற்பட்டுருச்சு இல்ல பகுப்படையதற்கான வயது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டா அந்த செல்லுக்கு அப்புறம் இன்னொரு செல் ரீப்ளேஸ் ஆகும் அப்படி ரீப்ளேஸ் ஆகுறப்ப அந்த செல் வந்து இறந்துருச்சு இப்ப ரீப்ளேஸ் ஆயிட்டு அது தொடர்ந்து அதே நிலையில தான் அந்த செல்லுமே இருக்கும் அதோட வயது முதிர்வோ இல்ல காயம் ஏற்படும் வரைக்குமோ சோ அந்த இது செல் பகுப்படையாம அதே நிலையில தொடர்ந்து தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா குவாஷியன் ஸ்டேஜ் நிலையான அமைதி நிலை குவாசியன்ட் சொல்லக்கூடிய ஜிஓ நிலை அப்படின்னு நம்ம சொல்றோம் இந்த நிலையில் உள்ள செல்கள் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா வளர்சிதை மாற்ற அளவில் செயல்பாட்டுடன் காணப்படும் ஆனால் உயிரினத்தின் தேவைகளை பொறுத்து அழைக்கும் வரையில் மிக வேக பெருக்கம் அடைவது என்ன பண்ணணும் வளர்சிதை மாற்ற வேலைகளுக்கு வேணா பங்களிக்கும் ஆனா ஒருபோதும் என்ன பெருக்கம் பெருக்கமடைதில்லை ஒருவேளை தேவைகளை பொறுத்து அவை வந்து என்ன ஆகுது அப்படின்னா பெருக்கமடைகிறது அப்படின்னு சொல்றாங்க விலங்குகளில் மைட்டாட்டு செல் பகுப்பு இரட்டை மடிய தன்மையுடன் உடல மட்டுமே நடைபெறுகின்றன இதை நாம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம் மைட்டாசிஸ் அப்படின்ற செல் மைட்டாசிஸ் செல் டிவிஷன் எங்க நடக்குது அப்படின்னா நம்ம செல்லில நடக்குது அப்படின்னு சொல்லுவோம் எந்த செல் அப்படின்னா உடல மட்டும்தான் மைட்டாசிஸ் செல் அதை இரட்டை மடிய தன்மையுடைய அப்படின்னு சொல்றாங்க அதாவது இரட்டை மடி அப்படின்னா நாப்பத்தி ஆறு குரோமோசோம்கள் இருக்க செல்ல என்னவா மாத்துது நாப்பத்தி ஆறு குரோமோசோம்கள் இருக்கிற செல்லா இரண்டு செல்களா மாத்திரு இதற்கு எதிராக தாவரங்களில் மைட்டாசி செல் பகுப்பானது ஒற்றை மடிய அதாவது ஹாப்லாய்டு மற்றும் இரட்டை மடிய டிப்ளாய்டு செல்கள் என இரண்டிலும் காணப்படுகின்றன இப்போ நாம சொன்னோம் நம்ம குழந்தைகள் எடுத்துட்டோம்னா உடல் செல்கள் இட இனப்பெருக்க செல்கள்னு ரெண்டு இருக்கும் அந்த உடல் செல்கள்ல மட்டும்தான் என்ன நடக்குது இந்த மைட்டாட்டிக் செல் பகுப்பு நடைபெறுது அப்படின்னு சொன்னோம் ஆனா தாவரங்கள்ல பார்த்தோம்னா மைட்டாட்டிக் செல்லு ஒற்றை மடிய அல்லது டிப்ளாய்டுன்னு சொல்லக்கூடிய இரட்டை மடிய செல்கள் ரெண்டுலயுமே என்ன நடைபெறுது அப்படின்னா மைட்டாட்டிக் செல் டிவிஷன் நடைபெறுது அதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம் வெஜிடேட்டிவ் புரபகேஷன் அப்படின்னா விலங்கு செல்கள் உடல தாவரங்களோட உடல செல்களை என்னவா இனப்பெருக்க செல்களாவும் ஆக்ட் பண்ணும் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுதான் எம் நிலை இந்த எம் நிலை அப்படிங்கிறது பார்த்தோம்னா மைட்டாட்டிக் அல்லது மியாட்டிக் நிலை இது வரைக்கும் நாம பார்த்த மூணு ஸ்டேஜஸ் அதாவது நாலு ஸ்டேஜ் பார்த்திருக்கோம் இதை எல்லாத்தையுமே ஓய்வு நிலை அல்லது இடைநிலை அப்படின்னு சொல்றோம் இந்த இடைநிலை மட்டும் நடைபெறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்குதுன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு மணி நேரம் எடுத்துக்குது அப்படிங்கறத பார்த்தோம் இதுல எம் நிலை அப்படின்னு பார்த்தோம்னா மைட்டாட்டிக் நிலைன்னு சொல்லக்கூடிய நிலை இந்த நிலையில பார்த்தோம்னா செல் சுழற்சி மிகவும் வியக்கத்தக்க காலம் அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னா செல்களில் அனைத்து கூறுகளையும் சீரமைத்தல் கரெக்டா வச்சு முக்கிய பங்கு வகிக்கிறது பெட்ரோல் உடலில் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை அதன் சந்ததி அப்படிங்கிறது ஜெனரேஷன் அடுத்த ஜெனரேஷன் சோ அடுத்த ஜெனரேஷன்ல என்ன பண்ணுதா ஒரே எண்ணிக்கையில் காணப்படுகிறது இதைதான் நம்ம என்னன்னு சொல்லணும் சமமான பகுப்பு எனவும் அழைக்கப்படுகிறது

சமமான பகுப்பு அப்படின்னு சொல்றோம் இந்த இதில் இரண்டு உருவாக்குவதற்கான சைட்டோபிளாசம் பகுப்பும் சைட்டோகைனசிஸ் மற்றும் நியூக்ளியஸ் பகுப்பு கேரியோகைனசிஸிலும் நடைபெறுகிறது அதாவது அங்க உள்ள குரோமோசோம் பகுப்பு அதாவது நம்ம சொன்னலையா சமான பகுப்பு நடந்து முடிஞ்சோடன சைட்டோகைனசிஸ் கைனசிஸ் அப்படிங்கறது கேரியோ அதுக்கப்புறம் நடைபெற்று இரண்டு தனித்தனி சொல்களா வெளிவந்துரும் ஸ்ட்ராஸ் பர்கர் அப்படின்றவரு ஸ்ட்ராஸ் பர்கர் அவர் பேரு இது ஒரு நேம் சயின்டிஸ்டோட நேம் தாவர செல்களில் நிகழும் மைட்டாசிஸ் வகுப்பை விவரித்தார் இது உடல் செல்களில் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்றாரு பர்ஸ்ட் பர்ஸ்ட் இந்த ஸ்ட்ராஸ் பர்கர் பேருலயே பாத்தீங்கன்னா ஸ்ட்ராஸ் ஸ்ட்ராலா எங்க இருக்கும் தாவரங்கள்ல தான் இருக்கும் சோ தாவர செல்கள்ல நிகர்ல மைட்டாசிஸ் வகுப்பை இவர் தான் வந்து விவரித்தாராம் நியூக்ளியஸ் வகுப்பில் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்னன்னு சொல்லுவோம் நியூக்ளியஸ் பகுப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் என்னென்ன நடக்குது அப்படின்னா நான்கு முக்கிய நிலைகள் நடக்குது ரொம்ப முக்கியம் இப்ப நம்ம தான் ரொம்ப முக்கியம் இப்ப நம்ம மொத்தமா ஓய்வு நிலை அதாவது இடைநிலையில மூணு பார்த்தோம் இல்லையா அதுல மெட்டாஃபேஸ்ல மட்டும் நான்கு நிலைகளை பார்ப்போம் அந்த நான்கு நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாவது வரணும் டீலோஃபேஸ் டீலோஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன வரும் அப்படினா சைட்டோகைனசிஸ் கடைசியா வரும் சோ இந்த நான்கு நிலைகள் இந்த இடத்துல நான்குக்கு அப்புறம் டீலோஃபேஸ் தான் வரும் இங்க தப்பா கொடுத்துட்டாங்க டீலோஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சைட்டோகைனசிஸ் நடைபெறும் இந்த ப்ரோஃபேஸ் நிலை அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படினா ப்ரோஃபேஸ் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் அதாவது என்னது growth phase 1 சிந்தசிஸ் ஃபேஸ் ஜி2 ஃபேஸ்ல நடந்து முடிஞ்சி இப்ப மைட்டாடிக் ஃபேஸ்க்கு வந்துருச்சு அந்த மைட்டாசிக் ஃபேஸ்ல நடக்கக்கூடிய முதல் நிலை என்ன அப்படின்னா ப்ரொஃபேஸ் இதை இதுல ஒவ்வொரு அடுத்தடுத்த நிலைகளும் வரிசையா தான் நடைபெறும் சோ இந்த வரிசை முறை நமக்கு முக்கியம் எக்ஸாம்ல இந்த வரிசை முறையை மாத்தி அமைச்சிட்டு சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கூட கொடுக்கலாம் சோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ப்ரொஃபேஸ் அப்படிங்கிறது பி அடுத்து மெட்டாஃபேஸ் அப்படிங்கிறது எம் லெட்டர்ல ஸ்டார்ட் ஆகுது ஆனாஃபேஸ்ங்கிறது ஏ லெட்டர்

கேரியோகைனசிஸ் நிகழ்வின் முதல் நிலை கேரியோகைனசிஸ்னா உட்கரு சோ உட்கரு பகுப்போட முதல் நிலை தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கேரியோ கைனசிஸ் இந்த இடைநிலையில் எஸ் மற்றும் ஜி டூ நிலைக்கு பிறகு இந்த நிலை வருகிறது அதாவது பொசிஷன் நம்ம ஆல்ரெடி செல் பகுப்புல பாத்துருப்போம் இல்லையா என்ன நடைபெற்றிருக்கும் ஃபர்ஸ்ட் ஜி ஒன் எஸ் G2, so, M M1 வந்துருக்கு. So, Mல என்ன phase இருக்கு? Propase, Metaphase, Anaphase, Telophase, அடுத்து Cytokinesis நடைபெறும் அப்பா, இதோட ப்ளேஸ் எங்க இருக்கும் பருங்க, இடை நிலையில் S phase மற்றும் G2 நிலைக்கு தான் யார் வரா? M phaseல இருக்க, Propase வரா, அப்படின் சொலி, இங்க நமக்கு சொலிருக்காங்க. So, S2 மற்றும் G2 நிலையில் புதிய டிஎன்ஏ மூலக்கூறுகள் உருவாகின்றன இவைகள் தனித்துவமாக இல்லை ஆனால் பிணைக்கப்பட்டுள்ளன ஒண்ணும் இல்லை அதை என்ன சொல்றது ஜெராக்ஸ் தான் அதுல எப்படி இருக்கோ அதே வகையான டிஎன்ஏ தான் இங்க உருவாயிருக்கு இப்போ குரோமோசோம் பொருட்கள் சுருங்க ஆரம்பிக்கின்றன இது புரோ நிலையின் துவக்கத்தை குறிக்கிறது குரோமோசோம் பொருட்கள் குரோமோசோம் எப்படி இருக்கும்னு சொன்னா thread மாதிரி இப்படி நீள நீலமா இருக்கும் அது என்ன ஆகுதுன்னா சுருங்க கண்டென்சேஷன் தா இப்படி நம்ம நார்மல் குரோமோசோம்ஸ் பல வரை இல்லையா அந்த குரோமோசோம் நிலைக்கு மாற்றம் அடையுது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது அப்படினு சொல்றாங்க ப்ரோ நிலையின் துவக்கத்தை குறிக்கிறது குரோமோசோமல் பொருட்கள் குரோமாட்டின் சுருங்குதலின் போது சிக்கல் இல்லாமல் சுருங்குகின்றன அதாவது இந்த thread like stageல நல்லா ஒன்னோட ஒண்ணு இப்படி இப்படி என்ன சொல்றது நல்லா டாங்கிள்டா இருக்கும் ஆனா இப்ப சுருங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதோட பகுதிகளை எடுத்துக்கிட்டு நல்லா அழகாவே சுருங்கிடுது எந்த பிரச்சனையும் அடுத்து இடைநிலையின் எஸ் நிலையில் சென்ட்ரியோல்கள் புரோ நிலைக்கு எதிரெதிர் துருவங்களை நோக்கி நகர்கின்றன இப்ப இடைநிலையில் எஸ் நிலையில் சென்ட்ரியோல் சொன்னோம் இல்லையா அதாவது எங்களுக்கு சென்ட்ரியோல் செல்லோட சைட்டோபிளாஸ்டில இருக்குது நாலாம் மாறிடுச்சு என்ன இருந்தது அடுத்து எதிர் என்னது ஆப்போசிட் போல் இந்த இடத்துக்கு ஒண்ணு வந்துருது ரெண்டு இருந்தது நாலா மாறிச்சு அங்க இருக்கிற ரெண்டு அங்கேயே இருக்கு புதுசா உருவான ரெண்டு ஆப்போசிட் போலுக்கு வந்துடுச்சு பொருட்கள் சுருங்கி சிறிய உருவாக்குகிறது சோ இந்த மாதிரி ஒரு பொசிஷன் அதாவது ஸ்ட்ரக்சருக்கு வர வரைக்குமே அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம் குரோமோசோம் பொருட்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம் எப்ப இந்த ஸ்டேஜ ரீச் பண்ணுதோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் குரோமோசோம் ஏன் அப்படின்னா ஒரு குரோமோசோம் அப்படின்னு எடுத்துட்டாவே அதோட அமைப்பு என்ன ஒரு குட்டை கை அதாவது பி ஆம்னு சொல்லுவோம் இது கியூ ஆம் சொல்லுவோம் so இந்த ரெண்டு ஆண்களையும் இணைக்கின்ற சென்ட்ரோசோம் அப்படிங்கிறது நடுவுல இருக்கும் இத வச்சுதான் நம்ம அதை குரோமோசோம்னு சொல்லுவோம் இந்த நிலைக்கு வந்தோடன குரோமோசோம்கள் உருவாயிடுச்சு இப்போ ஒவ்வொரு குரோமோசோமும் இப்போது அமைப்பில் ஒரே மாதிரியாக உள்ள இரண்டு குரோமாட்டிடுகளை சென்ட்ரோமியர் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பிரிந்து நகர்ந்து நியூக்ளியஸின் இரண்டு பக்கம் உள்ள எதிரெதிர் துருவங்களை சென்றடைகின்றன இந்த ப்ரொபயஸ் நிலையின் நிகழ்வு நிறைவு நிகழ்வானது பின்வரும் சிறப்புமிக்க நிகழ்வுகளால் குறிப்பிடப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க இப்ப ப்ரொபயஸ் நிலையிலா இருந்தது குரோமோசோமா மாறிடுச்சு சென்ட்ரியோல் ஆப்போசிட் பிளேஸ்க்கு போக ஆரம்பிச்சிருச்சு இடைநிலையின் போது சென்ட்ரோசோம் நகல் எடுக்கிறது இது செல்லின் எதிரெதிர் துருவங்களை நோக்கி நகர்கிறது இது நமக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னது நம்ம இதுல பார்த்தோம் சென்ட்ரோசோம் எதிரெதிர் துருவங்களுக்கு போச்சு இந்த ஒவ்வொரு சென்ட்ரோசோமும் ஆஸ்டர்ஸ் எனப்படுகின்ற அதாவது ஆஸ்டர்கள் எனப்படுகின்ற நுண் குழல்களை நுண் குழல்கள் சோ நுண் குழல்களை மூலம் வெளியேற்றுகிறது மைய பரவல் மூலம் வெளியேற்றுகிறது இரண்டு ஆஸ்டர்கள் ஸ்பிண்டில் நார்களுடன் இணைந்து மைட்டாட்டிக் சாதனம் அதாவது மைட்டாட்டிக் அப்பாரட்டஸை உருவாக்குகின்றன இந்த மைட் இது ரொம்ப முக்கியம் இதுதான் எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடியது அதாவது எப்படி கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னா இந்த சென்ட்ரோமியஸ் ஏ என்ன வகையான ஒரு நாரிலைகளை உருவாக்குகிறது அப்படின்னா ஆஸ்டர்கள்னு சொல்லணும் யார் வந்து மைட்டாட்டிக் அப்பாரடைஸை உருவாக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ஆஸ்டர்கள் ஸ்பிண்டில் நார்களுடன் இணைந்து அதாவது ஃபர்ஸ்ட் இந்த சென்ட்ரி வந்து ஆஸ்டரை உருவாக்குது ஆஸ்டர்னு சொல்லக்கூடிய ஒரு நுண்குழல்களை உருவாக்குது அந்த ரெண்டு ஆஸ்டர்கள் வந்து நாறுடன் பிணைந்து நமக்கு என்ன உருவாக்குது அப்படின்னு சொல்லுவோம் இறுதியில் முன்னோக்கியின் உதவியுடன் பார்க்கும் போது கோள்கை உட்கரும் அணி நியூக்ளியார் உரை இது எதுவுமே இருக்காது ஏன் அப்படின்னா அது எல்லாமே சைட்டோபிளாசத்துக்குள்ள புதிச்சு கிடக்கும் நமக்கு என்னதான் நல்லா தெரியும் அப்படின்னா உட்கருக்குள்ள நடக்கிற செயல்கள் மட்டும் தான் நடக்கும் தெரியும் ஏன்னா உட்கரு உட்கரு தான் இப்ப செயல்படும் நிலையில இருக்கு அங்க குரோமோ குரோமாட்டினா இருந்த பொருட்கள் வந்து குரோமோசோமா உருவெடுத்துருச்சு இது எதுல ப்ரொஃபேஸ் நிலையில இப்போ நமக்கு வந்துட்டு சில பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அதுல ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா முன் ப்ரோ நிலை அதாவது ப்ரொஃபேஸ் நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த செல்லோட நிலை ஃபர்ஸ்ட் தான் இருக்கும் ஒரு உட்கரு இருக்கு அந்த உட்கரக்குள்ள குரோமோசோங்க அப்படியே என்ன ஆகுதுல கொஞ்சம் ப்ரோ மெட்டா நிலைக்கு வருது மெட்டா நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பொசிஷன் அதுக்குன்னு ஒரு இது வந்துடும் இல்லையா அமைப்பு இந்த அமைப்பு வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே ஒரு தட்டு மாதிரி ஒரு நடுவுல இந்த மாதிரி வந்து நிற்கும் அங்கங்க இருந்தத இந்த சென்ட்ரியோல்கள் என்ன பண்ணும் நம்ம சொன்னோம் மைட்டாட்டிக் அப்பாரஸ்டஸ் அதாவது ஆஸ்டஸ் சொல்லக்கூடிய ஒரு வகையான நார்கள் இந்த நார்கள் எல்லாம் போய் எங்க போகி ஒட்டு அப்படின்னா ஒரு சென்ட்ரோ ஒரு குரோமோசோமோட சென்ட்ரோசோம் அதாவது அதோட இலைகளை ஒன்றிணைச்சு வச்சிருக்கு இல்லையா அந்த இலைகளை போயிட்டு பிடிக்குது சோ பிடிச்சு என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு த மெட்டா அதாவது மெட்டா நிலைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கும் இந்த மிட் பாயிண்ட்ல இருக்கிறது தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா மெட்டா நிலை அப்படின்னு சொல்றோம் இந்த நிலைக்கும் பேரே மெட்டா நிலை இப்ப மெட்டா நிலைக்கு அப்புறம் என்ன நிலை அப்படின்னா ஆனா நிலை அப்படின்னு சொல்றோம் இந்த ஆனா அப்ப என்ன பண்ணோம் அப்படின்னா இங்க இருக்கிற இந்த நாரிலைகள் நல்லா நீளமா இருந்தது இல்லையா அந்த ஆஸ்டர்கள் அந்த ஆஸ்டர்ஸ் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா சுருங்குது சோ சுருங்குறப்ப என்ன ஆகுனா சென்ட்ரோசோம் கிட்ட இருக்க சென்ட்ரோசோமோட எது எது எங்கெங்க இருந்ததோ அதையெல்லாம் பிடிச்சு ஒரு ஒரு துருவநிலை துருவமுனைக்கும் மிச்சம் எல்லாம் எதிரில் இருக்க இன்னொரு துருவமுனைக்கும் பிடிச்சு இழுக்கப்படுது எதனால அப்படின்னா அங்க இருக்கல் பைபர்ஸ் சொல்லக்கூடிய அந்த நார் இலைகள் சுருங்குவதன் காரணமாக அது அப்படியே ரெண்டா அதாவது இப்படி இருக்கும் அதாவது பி ஆம் இருக்கும் ரெண்டு ஆம் இருக்கும் நடுவுல என்ன இருக்கு சென்ட்ரோமியர் இருக்கு இப்ப இந்த ஆஸ்டர் வந்து இந்த இடத்துல மேல இருந்து வந்து ஒட்டி இந்த இடத்துல இங்க இருந்து ஒட்டி ஒட்டிருக்கும் அப்ப இங்க இருக்கிறது சுருங்குறப்ப இந்த பகுதியை இங்க கொண்டு வந்துடும் எங்க ஒரு துருவ ஒரு துருவ பகுதிக்கு மிச்சம் இருக்க இன்னொரு ஆம் என்ன பண்ணும் இன்னொரு துருவ பகுதிக்கு போயிடும் சோ இப்படி ரெண்டா பிரிச்சுட்டு இரண்டு துருவ நிலைகளுக்கும் அவை சென்றடைஞ்சிருது அப்படின்னு சொல்றாங்க இது ஆனா நிலை அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டீலோ நிலை டீலோ நிலையில என்ன ஆகுது எல்லாமே வந்துருச்சு இந்த இடத்துல என்னது நம்ம சொன்ன குரோமோசோம்ஸ் எல்லாம் இந்த இடத்துல அதை சுத்தி என்னதான் இருக்குது உட்கரு ஜவ்வு உருவாகிடுது சோ இந்த உட்கரு சவ்வு உருவானோட இங்க சைட்டோபிளாசம் ரெண்டா பிரியணும் இல்லையா அதுக்காக வெளியில இருந்து செல் ஜவ்வுல ஒரு வகையான ஃபர்ரோன்னு சொல்லக்கூடிய ஒரு குழி உருவாகுது இந்த குழி உருவானோட இந்த இடத்துல சைட்டோபிளாசம் என்ன ஆகுது ரெண்டா பிரியுது அப்படின்னு சொல்றாங்க பிரிஞ்சோடன இது இரண்டு புதிய செல்கள் அதாவது வளர்ந்துருச்சு இது திரும்ப இந்த செல்கள் இடைநிலைன்னு சொல்லக்கூடிய ஜி ஒன் நிலை எஸ் நிலை ஜி டூ நிலைக்கு போயிடுது இது அடுத்த செல் ச உருவாக்க பாக்குது அப்படின்னு சொல்றாங்க இந்த நியூக்ளியர் உரையில் ஏற்படும் முழு சிதைவு மைட்டாசிஸ் பகுப்பின் இரண்டாம் நிலையான மெட்டானிலையின் துவக்கத்தை குறிக்கிறது அதாவது நியூக்ளியர் உரை அப்படிங்கிறது இங்க எதை குறிக்கிறாங்கன்னா உட்கருவோட உரை உட்கரு உரையில ஏற்படுற முழு சிதைவின் காரணமாக செல் பகுப்பின் இரண்டாவது நிலையான மெட்டா நிலையை துவக்கத்தை குறிக்கிறது இப்ப இந்த நம்ம இந்த பிக்சர்ல எல்லாமே பார்த்துட்டோம் நாலு நாலு இது அதாவது நிலை ப்ரோ நிலை ஆனா மெட்டா நிலை ஆனா நிலை மற்றும் டீலோ நிலை நான்கு நிலைகளுக்கான அமைப்பை பார்த்துட்டோம் இப்ப இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரோ நிலைனா என்ன ப்ரோ நிலைகள்ல ஒரு செல்லுல என்னென்ன மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கறத பார்த்தோம் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்வு ஸ்டடி சென்டர் எஸ் கே எஸ் ஹாஸ்பிட்டல் ரோட் அப்போ ஹோட்டல் லட்சுமி பிரகாஷ் நியர் நியூ செல் நைன் ஜீரோ டூ த்ரீ ஒன் சிக்ஸ் த்ரீ